விக்ரம் தன்வி கிட்ட சொல்றாரு, இங்க பாரு சீக்கிரம் டைம் ஆகுது, ஸ்கூலுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் முடியாதுப்பா, நான் கேம் விளையாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க தன்வி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டு வேதாக்கு ஃபோன் பண்றாரு. அட்டன் பண்ணி பேசுறாங்க. என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கேன், தன்வி கிளம்புற மாதிரியே இல்லை, ஸ்கூலுக்கு ரெடி ஆகலை, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இப்போ வரைக்கும் கேம் தான் விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாரு. சரி நீங்க தன்வி கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா பேசுறாங்க. ஏன் தன்வி எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு எல்லாமே ரெடி ஆகி இருக்கணும், இல்லை நான் உள்ள வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. அதை கேட்டோடனே ஃபோனை அப்படியே கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அங்கேருந்து தன்வி எழுந்து போறாங்க. போயிட்டு ரெடி ஆகிறதுக்கு. சொல்லு தன்வி அப்படின்னு ஃபோனில் பேசுகிறாங்க. இல்லை தன்வி எப்பயோ போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறார். சரி நீங்கள் எப்போ ரெடியாக போகிறீங்க அப்படின்னு வேதா கேட்குறாங்க. நானும் இதோ ரெடி ஆயிடுறேன், நான் கீழே வரேன், நீ கீழே வா, நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. வசந்த் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே பார்க்குறாங்க எல்லாருமே, இவன் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ரங்கநாயகி. என் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் வேதா எங்க, வாங்க போகலாம் எல்லாரும் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஐயோ அமைதியாக இருடா, எதுவும் சொல்லாத, அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. எதுவுமே சொல்லலை. ஆமாம் நீங்கள் என்ன எல்லாரும் வேதா வேதான்றீங்க, அவ என்ன தன்வியோட அம்மாவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி கேட்குறாங்க. ஆ அம்மா மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. ஐயோ ஏதோ நடக்குது போல, நாம தான் உண்மையை சொல்லிட்டோமோ. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பார்த்துருந்தாங்கல்ல அதனால பாசத்தில் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. எப்போ பார்த்தாலும் வேதா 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 அந்த பேர் தான் நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரங்கநாயகி பயங்கரமாக கோவப்படுறாங்க. வா தன்வி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்வியை விக்ரம் கூட்டிகிட்டு போகிறாரு. நான் எவ்வளவோ சொன்னேன் ரெடியாக சொல்லி, ஆனால் நீ ரெடியாக மாட்டேன்னு கேம் விளையாடிட்டு இருந்த, இப்போ உங்கள் அம்மா சொன்னோடனே உடனே கேட்குறல்ல தன்வி அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. ஆமாம் அம்மா சொன்னால் கேட்டு தானேப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்வி சொல்கிறாங்க. சரி சரி ஏதோ ஒன்று ஆக மொத்தம் சொல்கிற பேச்சை கேட்டல்ல, நீ ரெடியானதே எனக்கு ரொம்ப சந்தோஷம், இதே மாதிரி டெய்லி நீ அழகாக என்னை தொல்லை பண்ணாமல் ரெடி ஆயிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஓகே பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க தன்வி. ஆதியோட தம்பி ரெடி ஆயிட்டு இருக்காரு. நான் மெடிக்கல் இதுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா அங்கே போகிற, அப்பாவோட பிஸ்னஸே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் வந்து நானே உழைச்சி முன்னுக்கு வரணும், இந்த மாதிரி அப்பா பிஸ்னஸ் உன்ன மாதிரிலாம் நான் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாரு. சரி டையாவது கட்டிட்டு போடா, இல்லை எனக்கு வேணான்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே ஆதியோட அப்பா பயங்கரமாக சந்தோஷம்.